புஷ்பா படத்தை தொடர்ந்து அடுத்தடுத்து ஏற்கப்பட்ட பட வாய்ப்புகளுடன் செம்ம பிஸியாக வலம் வருகிறார். ஷூட்டிங் ஒரு பக்கம் இருந்தாலும் அவ்வப்போது போட்டோ ஷூட் செய்து தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் போஸ்ட் செய்து வருகிறார். அந்த வகையில் தற்போது அழகான கிளாமர் உடையில் போட்டோ ஷூட் செய்த புகைப்படங்களை இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் செய்து ரசிகர்களை ஈர்த்து வருகிறார். பார்ப்பதற்கு இளம் நடிகையைப் போல் தெரியும் அனசுயாவின் வயது முப்பத்தெட்டு ஆகும். இவருக்கு திருமணமாகி இரண்டு குழந்தைகளும் உள்ளதாம். பரத்வாஜ் இரண்டாயிரத்தெட்டு இல் பதர்கா கல்லூரியில் எம்பிஏ பெற்றார். அதன் பிறகு அவர் மனிதவள நிர்வாகியாக பணியாற்றினார். ஆரம்பகால திரைப்பட வாய்ப்புகளை மறுத்த அவர் சாக்ஷி டிவியில் தொலைக்காட்சி தொகுப்பாளராக பணியாற்றினார். Thank you brother என்பது ரமேஷ் ரபார்த்தி எழுதி இயக்கிய இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டு வெளியான இந்திய தெலுங்கு மொழி த்ரில்லர் திரைப்படமாகும். இப்படத்தில் Anasuya Bharadwaj மற்றும் விராஜ் அஸ்வின் முதன்மை வேடங்களில் நடித்துள்ளனர். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.